தமிழக அரசின் தமிழ்நாடு மணல் இணைய சேவை, மணலுக்காக காத்திருக்கும் மக்களுக்கான நிரந்தர தீர்வு T N Sand செயலி. T N Sand செயலியை ஆண்ட்ராய்டு ஸ்டோரிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளவும். பதிவிறக்கம் செய்தவுடன் T N Sand செயலியை கிளிக் செய்யவும். முதல் முறை T N Sand செயலியில் பதிவு செய்து கொள்வது அவசியமாகும். லாரி உரிமையாளர்கள் தங்கள் விவரங்களை பதிவிட வேண்டும். அவர்களது விவரங்கள் பதிவு செய்த பின் லாரி உரிமையாளர்களுக்கென்று ஒரு ஓ டி பி எண் குறுஞ்செய்தியாக அனுப்பப்படும். ஓ டி பி எண்ணை உறுதி செய்த பின் லாரி உரிமையாளருக்கென்று ஒரு அக்கவுண்ட் தனியாக ரெஜிஸ்டர் ஆகிவிடும். இது முதல் முறை பதிவு செய்தால் மட்டும் போதுமானது. பதிவு செய்த லாரி உரிமையாளருக்கென ஒரு டேஷ்போர்டு காட்டப்படும். அந்த டேஷ்போர்டில் தன்னுடைய லாரிகளை லாரி உரிமையாளர்கள் இணைத்துக் கொள்ளலாம். ஒரு உரிமையாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட லாரிகளை இணைத்துக் கொள்ளும் வசதியும் உள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு லாரிக்கும் ஒரு கியூ ஆர் கோட் தரப்படும். அந்த கியூ ஆர் கோடின் நகலை லாரியில் வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும். T N Sand டேஷ்போர்டிலிருந்து நியூ புக்கிங் என்ற பட்டனை அழுத்தவும். இதன் மூலம் அவருக்கு அருகாமையில் உள்ள மணல் குவாரி மற்றும் எதிர்பார்க்கப்படும் காத்திருப்பு நேரம் தெரியப்படுத்தப்படும். இப்போது அந்த குவாரிக்கு செல்லும் தகுந்த லாரியை பதிவு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதின் மூலம் T N Sand app தகுந்த லாரியை தேர்ந்தெடுக்கப்பட்ட குவாரிக்கு மேப் செய்துவிடும். முன்னதாக லாரி உரிமையாளர்களால் பதிவு செய்யப்பட்ட லாரிகள் மட்டும் இதில் பயன்படுத்த முடியும். பிறகு நுகர்வோர் பற்றிய விவரங்களை பதிவிட வேண்டும். ஓ டி பியை உறுதி செய்தவுடன் நுகர்வோருக்கென்று ஒரு வரிசை எண் பதிவு செய்யப்படும். ஒவ்வொரு நாளும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் குவாரியின் கொள்ளளவை தீர்மானிப்பார்கள். இவ்வாறு செய்தவுடன் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள ஆர்டர்கள் உறுதி செய்யப்படும். இதனால் வரிசையில் உள்ள ஒவ்வொரு லாரி உரிமையாளர்களுக்கும் முப்பது மணி நேரத்திற்கு முன்பு குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் மூலமாக உறுதிச்சீட்டு அனுப்பப்படும். அதில் குறிப்பிட்டுள்ள நேரத்திற்கு மட்டுமே மணல் குவாரிக்கு பிரிண்ட் செய்யப்பட்ட கியூ ஆர் கோடுடன் லாரி டிரைவர்கள் வர வேண்டும். அதற்கு முன்பாக வரும் லாரிகளை கண்டிப்பாக அனுமதிக்க இயலாது. அதில் முப்பது மணி நேரத்திற்கு முன்பாக உங்களுக்கான லோட் உறுதி செய்யப்படும் என்ற தகவல் இருக்கும். இது முக்கியமான விஷயமாகும். இதுவே உறுதி செய்யப்பட்ட கோடு ஆகும். லாரி ஓட்டுநர்கள் பதிவு செய்யப்பட்ட கியூ ஆர் கோட் அல்லது ஓ டி பி எண் அல்லது கன்ஃபர்மேஷன் கியூ ஆர் கோடை குவாரிக்கு கொண்டு வர வேண்டும். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அட்டவணை செய்வதற்கு வெப் அப்ளிகேஷன் அல்லது மொபைலில் உள்ள கியூ ஆர் கோடு மூலம் ஸ்கேன் செய்யலாம். இதன் மூலம் நேரத்தை மிச்சப்படுத்த முடியும். ஒவ்வொரு நாளும் அதிகாரிகள் அட்டவணை உருவாக்கிய பிறகு லாரியில் பதிவு செய்யப்பட்ட நுகர்வோரின் பெயர், விநியோக முகவரி மற்றும் காலாவதியாகும் தேதி முடிவு செய்யப்படும். இவ்வாறு அதிகாரிகள் ஒப்புதல் செய்யும் போது அவருக்கென்று ஒரு அனுமதி சீட்டு உண்டாகும். அதனை லாரி டிரைவர்கள் பெற்றுக்கொண்டு வெளியே செல்லலாம். இதுதான் இறுதியான அனுமதி சீட்டாகும். இவ்வாறு செய்வதனால் உருவாகும் அனுமதி சீட்டை ப்ளூடூத்தின் மூலம் பிரிண்ட் எடுத்து சீல் செய்து டிரைவர்களிடம் ஒப்படைக்கலாம். லாரி விவரங்கள் பதிவு செய்ததில் தவறு ஏற்பட்டாலோ அல்லது மணல் எடுக்கும் தருணத்தில் ஓட்டுநர் மது அருந்தி இருந்தாலோ அல்லது லாரியின் பதிவு எண் முன்பதிவு சீட்டுடன் பொருந்தவில்லை என்றாலோ முன்பதிவு ரத்து செய்யப்படும். கண்டிப்பாக மணல் வழங்கப்பட மாட்டாது. இதே நிகழ்வு தொடர்ந்தால் லாரி தடை செய்யப்பட்ட லாரிகள் பட்டியலில் சேர்க்கப்படும். T N sand ஆப்பை பயன்படுத்தி மணல் பெறுவீர், மகிழ்ச்சி பெறுவீர். நன்றி, வணக்கம்.